கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் உலக வாழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சமூகம் ஊடகத்தின் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். ஈரானின் அணுசக்தி திட்டம் உலக அளவில் பேசப்படும் விடயமாக மாறியுள்ளது. அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் பல மேற்கத்திய நாடுகள் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டின. சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் மத்திய கிழக்கில் வலுவிழந்த ஈரான் அணு ஆயுதங்களின் உற்பத்தியை தொடரக்கூடும் என்று கூறியது நினைவு கூறத்தக்கது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை இஸ்ரேல் எப்போதும் தனது இருப்புக்கு அச்சுறுத்தலாக கருதுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அணு ஆயுதங்களின் சாத்தியமான வளர்ச்சி குறித்த கவலைகள் ஈரான் மீது கடுமையான தடைகளை விதிக்க அமெரிக்காவிற்கு வழிவகுத்தது. இருப்பினும் ஒரு கேள்வி எஞ்சியுள்ளது. அதாவது ஈரானுக்கு அணுசக்தி தொழில்நுட்பத்தை வழங்கியது யார் என்ற கேள்வியாகும். ஈரானில் பல அணு ஆராய்ச்சி தளங்கள் உள்ளன. நாட்டில் 2 யுரேனியம் சுரங்கங்கள், ஒரு ஆராய்ச்சி உலை மற்றும் செறிவூட்டல் நடைபெறும் யுரேனியம் செயலாக்க வசதிகள் கூட உள்ளன. ஈரானிடம் தற்போது அணு ஆயுதங்கள் ஏதும் இல்லை என்றாலும் சர்வதேச உறுதிமொழிகளை மீறி ரகசிய அணு ஆயுத ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வரும் நீண்டகால வரலாற்றை ஈரான் கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கத்திய ஆய்வாளர்கள் ஒப்பீட்டளவில் குறுகிய காலத்தில் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான அறிவும் உள்கட்டமைப்பும் இயலுமையும் ஈரானிடம் உள்ளது என்று கூறுகின்றார்கள். அணுசக்தி திட்டம் என்று வரும்போது ஈரான் எப்போதுமே இராணுவம் அல்லாத நோக்கங்களை பராமரித்து வருகிறது. நாட்டில் 5 ஆண்டுகளுக்கும் மேலான சிவில் அணுசக்தி திட்டம் உள்ளது. ஏப்ரல் 2024 அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஈரான் தனது அணுசக்தி திட்டம் அமைதியான நோக்கங்களுக்காக மட்டுமே என்று பலமுறை கூறியுள்ளார். அணு ஆயுதங்களுக்கு நமது அணு கோட்பாட்டில் இடமில்லை என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் 2000ஆம் ஆண்டுகளின் முற்பகுதியில் நாட்டின் ரகசிய அணுசக்தி தளங்கள் மற்றும் ஆராய்ச்சி பற்றிய வெளிப்பாடுகள் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான அதன் ரகசிய முயற்சிகள் குறித்து உலகெங்கிலும் உள்ள பல வல்லரசு நாடுகளிடையேயும் கவலைகளை எழுப்பியது. இந்த நிலையில் ஈரானுக்கு அணு தொழில்நுட்பத்தை வழங்கியது யார் என்று பார்த்தால் ஈரானுக்கு அணுசக்தி தொழில்நுட்பத்தை வழங்கியது அமெரிக்காதான். ஈரானின் அணுசக்தி திட்டம் 1950களில் அமெரிக்காவிற்கும் ஈரானின் ஷாவிற்கும் இடையிலான பனிப்போர் கூட்டணியின் ஒரு பகுதியாக தொடங்கியது. 1979 ஈரானிய புரட்சிக்கு பிறகு இந்த திட்டம் நிறுத்தப்பட்டது. அமைதிக்கான அணுகல் திட்டத்தின் மூலம் அமெரிக்கா ஈரானுக்கு அணுசக்தி தொழில்நுட்பம், எரிபொருள், உபகரணங்கள் மற்றும் பயிற்சி ஆகியவற்றிற்கு உதவியது. 1967இல் அமெரிக்கா ஈரானுக்கு 5 மெகாவாட் ஆராய்ச்சி உலையை மிகவும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தால் எரிபொருளாக வழங்கியது. மறுபுறம் ஈரான் இன்று அணுசக்தி தொழில்நுட்பத்தை கொண்டிருப்பதற்கு பிரான்சும் முக்கிய பங்கு வகித்துள்ளது. அதாவது 1974இல் பிரெஞ்சு யுரேனியம் செறிவூட்டல் ஆலையில் ஈரான் $1 பில்லியன் முதலீடு செய்தது. பதிலுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உற்பத்தியில் 10% உரிமையை ஈரான் பெற்றது. அடுத்து ஜெர்மனி. பாரசீக வளைகுடாவின் கடற்கரையில் புஷர் அணுமின் நிலையத்தை நிர்மாணிப்பதில் ஜெர்மன் நிறுவனமான கிராப்ட்வெர்க் ஈரானுக்கு உதவியது. பின்னர் படிப்படியாக ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதாக குற்றம் சாட்டி அமெரிக்கா உட்பட உலக நாடுகள் ஈரானுடனான அணுசக்தி ஒப்பந்தங்களில் இருந்து விலகிக் கொண்டன. இந்நிலையில் ஈரானும் உலக நாடுகளும் 2015ஆம் ஆண்டு செய்து கொள்ளப்பட்ட ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை மீட்டெடுக்க விரைந்து பணியாற்ற வேண்டும் என்று ஐக்கிய நாட்டு நிறுவன உயர் அதிகாரி ஒருவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வலியுறுத்தியுள்ளார். Britain, Germany, France, America, Russia, China ஆகியவை இணைந்து கூட்டு விரிவான செயலாக்க திட்டத்திற்கு இணக்கம் தெரிவித்தன. அந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் அதன் அணுசக்தி திட்டங்களை பெரிதும் குறைத்துக் கொள்வதற்கு ஈடாக அதன் மீது விதிக்கப்பட்டிருந்த தடைகள் அகற்றப்பட்டன. ஆனால் 2018ஆம் ஆண்டு அப்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முடிவுக்கு ஏற்ப அமெரிக்கா அந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகியது. அதனைத் தொடர்ந்தும் ஈரானும் ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டிருந்த அணுசக்தி தொடர்பான கடப்பாடுகளிலிருந்து விலகத் தொடங்கியது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஐநா பாதுகாப்பு மன்ற கூட்டத்தில் பேசிய ஐநாவுக்கான அமெரிக்க துணை தூதர் ராபர்ட் உட்ஸ், அரச தந்திரம்தான் சிறந்த வழி என்ற போதும் அணுவாற்றல் பெற்ற ஈரான் என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதில் அமெரிக்கா தெளிவாக இருக்கிறது. அதை உறுதி செய்வதற்கு தேசிய அளவிலான அனைத்து அதிகாரங்களையும் பயன்படுத்த தயாராக இருக்கிறோம் என்று கூறினார். வரும் ஜனவரி மாதம் ட்ரம்ப் அமெரிக்காவின் அதிபராக பொறுப்பேற்பதற்கு முன்னதாக வட்டார பதற்றத்தை தணிக்கும் வழிவகை குறித்து சென்ற மாதம் ஐரோப்பிய ஈரானிய அரச தந்திரிகள் சந்தித்து பேசினர். ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்தும் அவர்கள் கலந்துரையாடியுள்ளனர். இதேவேளை தேவைப்பட்டால் ஈரான் மீதான அனைத்துலக தடைகள் அனைத்தையும் மீண்டும் நடப்புக்கு கொண்டுவர தயார் என்று பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி ஆகியவை தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையில் ஈரான் தற்போது அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்ற முயற்சியில் ஈடுபட்டுள்ளது என்று பரவலாக பேசப்படுகின்றமையும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது.
இத்தகைய ஒரு பதற்றமான சூழ்நிலையில்தான் இஸ்ரேல் ஈரான் பினாமி குழுக்களை தாக்குவதற்கு பதிலாக நேரடியாக ஈரானை தாக்குவது மோதலின் முடிவிற்கான ஒரே வழி என்ற அழைப்புகள் இஸ்ரேலில் வலுத்து வருகின்றன. அது மட்டுமின்றி முதல் முறையாக இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் ஸ்மைல் ஹனியேவை கொன்றதை ஒப்புக்கொண்டு ஹவுதிகளின் தலைகளும் துண்டித்து வீசப்படும் என்று எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். இந்நிலையில் தெஹ்ரானில் ஹமாஸ் முன்னாள் தலைவர் ஸ்மைல் ஹனியே கொல்லப்பட்டதை இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருப்பது வெட்கக்கேடான செயல் என்று ஈரான் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த கொடூரமான குற்றத்திற்கு இஸ்ரேலிய ஆட்சி தனது பொறுப்பை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டது இந்த வெட்கக்கேடான செயல் என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானின் தூதர் அமீர் சஜீத் இரவானி தெரிவித்துள்ளார். மேலும் ஹனியேவை இஸ்ரேல் கொன்றது ஒரு கொடூரமான பயங்கரவாத செயல் என்று கூறிய அவர், ஹார்ட்ஸின் அறிக்கை ஈரான் இஸ்ரேலை பழிவாங்குவது நியாயமானது என்பதை காட்டுகிறது எனவும் தெரிவித்தார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.